ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். புளி ஊற வச்சுருக்கேன், தக்காளி கரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் திருவி இருக்குது, வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, பூண்டு, பருப்பு துவரம் பருப்பும் கடலைப்பருப்பு பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, பொடிசாக பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் நறுக்கியிருக்கு, இஞ்சி பூண்டு விழுது, கீரை, தேவையான அளவு உப்பு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பருப்பு அரைச்சி ரெடியாக இருக்கனால இப்போ நமக்கு குழம்புக்கு புளி ஊற வச்சு கரைச்சிருக்கேன். தேங்காய் இருக்குது, இதை அரைச்சி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தேங்காயை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ நம்ம அதை எல்லாம் கரைச்சிக்கலாம். புளி, தக்காளி, தேங்காய் எல்லாத்தையும் கரைச்சிக்கலாம். தேங்காய் எடுத்து இப்போ புளியோட சேர்த்துடலாம். இப்போ அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், புளி குழம்பு தூள், உப்பு எல்லாம் ஒன்றா சேர்க்கணும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். மிளகாத்தூள், குழம்புத்தூள், மஞ்சத்தூள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உப்பு தேவையான அளவு போடுறோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். நாங்கள் மிளகாத்தூள் ரொம்ப சேர்க்க மாட்டோம், அதனால் எங்களுக்கு தேவையான அளவு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது வந்து புளி குழம்பு தூள் நாங்களே வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு இதோட வீடியோ ஒரு நாள் நான் போடுறேன், பாருங்கள். இப்போ அது தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம தாளிக்கிறத பார்க்கணும். தாளிச்சிட்டதுக்கப்புறம் குழம்ப ஊற்றிட்டு உருண்டை பிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம தாளிச்சு விட்ருவோம்.
தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம், பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, எண்ணெய் காஞ்சிச்சு, வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு, இப்போ வெங்காயம், கருவேப்பிலை. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வறுக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றுறதுனால ரொம்ப அப்படி நுர நுரையாக இருக்குது. அந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நம்ம குழம்பு தூக்கி இதில் ஊற்றி விட்டுறலாம். நுரை அடங்கிடுச்சு. வெங்காயம்லாம் பாருங்கள், நல்லா செவந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்படி செவந்துருக்கணும். இப்போ நம்ம குழம்பு சேர்க்க இதான் சரியான நேரம். இப்போ குழம்பு ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ஊற்றியாச்சு. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம உருண்டை ரெடி பண்ணுவோம் வாங்க. மாவெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்புறம் அது கூட கீரையை சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். அது பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், தேவையான உப்பு எல்லாத்தையும் இப்போ அதில் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உப்பெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்க வேண்டியதுதான். குழம்பு கொதித்ததும் அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதில் சேர்க்கணும். அவ்வளோதான். பர் பருப்பு உருண்டை குழம்பு இப்படி தான் செய்யணும். வாங்க குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். கொதிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த உருண்டையெல்லாம் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதித்ததும் அதை கொதிக்கும் போது உருண்டைகளை போட்டோம்னா உடஞ்சி போயிடும். அதனால் அதை அப்படியே மெதுவாக சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து அதில் இப்போ சேர்த்துடலாம். கொதி வந்துருச்சு. சிம்மில் வச்சாச்சா? ம் இப்போ உருண்டையை போடுங்க எடுத்து.
தனித்தனியாக எட்டி எட்டி போடணும். எல்லா உருண்டைகளையும் சேர்த்தாச்சு. இப்போ அந்த உருண்டையெல்லாம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்துடும். வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் மித்த உருண்டைகளை அப்புறம் பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கலாம். அந்த பக்கத்து எண்ணெய் காயுது. இந்த மாவுலேயே அப்படியே மசால் வடை மாதிரி சுட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்காங்க எங்கள் பொண்ணு. இப்போ அதையும் போட்டுரும். பா பாருங்கள், அந்த மாவில் அப்படியே உருண்டையாக போட்டால் உருண்டை குழம்புல அப்படியே போட்டோம். அதை அப்படியே வட்டமாக தட்டி எண்ணெயில் போட்டு வடையாக போட போகிறோம். அவ்வளோதான். அது வெந்ததும் அது ஒரு கீரை வடை மாதிரி, மசால் வடை மாதிரி நம்ம என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது உருண்டை குழம்பு, அது அதே மாவில் செஞ்ச வடை. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், உருண்டை மேலே வருது பாருங்கள். வெந்ததும் தானாக மேலே வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளீஸ் செக். அங்கே பாருங்கள், வடையை பாருங்கள். அவங்க வடையை எடுக்க ரெடி ஆகிட்டாங்க. இங்கே குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடெலாம் ரெடியாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் வடையை, உருண்டை குழம்பு எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை வந்து நீங்கள் ப்ளீஸ் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவை. கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.